கொள்கிறேன். பல்வேறு காலகட்டங்களில் நம் பல்வேறு மாவட்டங்களில் ஜாதி Sangam பல்வேறு அமைப்புகளாக உருவாக்கி ஒற்றுமை இல்லாமல் தனித்தனி பல்வேறு கூறுகளாக பிரித்து நம்மளை நாமளே வந்து கேவலப்படுத்தி கொண்டோம். அதில் ஒரு கட்டமாகத்தான் தமிழ்நாடு முழுவதும் அரசு நம்ம ஜாதி சங்கத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டத்துக்கு பின் இணைக்கப்பட்டு அதையும் சிதைக்கப்பட்டது. இணைந்த Sangam சிதைக்கப்பட்டது. அதற்கு பின்னால் மக்கள் மத்தியில் இதற்கெல்லாம் ஒரு நிரந்தரமான தீர்வு என்பது அரசியல் இயக்கம். ஏன் அரசியல் இயக்கம்? பல்வேறு ஜாதிக்காரர்கள், நாயுடு, கவுண்டர், திருமாவளவன் இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் சாதாரணமாக இருந்தவர்கள் எல்லாம் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி அவர்களுடைய மக்களை வளமான இடத்திற்கு அரசியல் பொறுப்புகளுக்கும் அரசியல் ஆசானுகளாக அமைவதற்கு அவர்கள் பாடுபட்டு கொண்டு வரும்போது அவர்களுக்காக நாம சுமை தூக்குவதே நமதுடைய பணி, அவர்களுக்கு பல்லாக்கு தூக்குவதே நம்மளுடைய பணி, அவர்களுக்காக கோஷமிடுவதே நமதுடைய கொள்கை. இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம ஓட்டும் போட்டு நம்ம கிட்ட ஓட்டையும் வாங்கி அவங்க சிம்மாசனத்தில் அமர்ந்த பின் சின்ன சின்ன வேலைகளுக்கு ஒரு காவல்துறை சின்ன சின்ன ஒரு பிரச்சனை இதற்களுக்கெல்லாம் போனா நம்மளை மணிக்கணக்கா அந்த எம்எல்ஏ மந்திரி வீட்டுல காக்க வைக்கிறாங்க. ஆனா நம்மளாலதான் இங்க மந்திரியானாங்க. ஆனா அதை நாம உணர்ந்து உணர்ந்து பாடுபட்டு அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை விடுபடுவோணுங்கிறனாலதான் பத்தாண்டுகளாகவே பல்வேறு மாவட்ட தலைவர்களெல்லாம் சந்தித்து ஒரு அரசியல் கட்சியை நம்மளுக்கு நம்ம இனத்துக்கு உருவாக்கணும் அப்படின்னு பேசுறோம். பேசும்போது இதுக்கு யாருமே மின் வர மாட்டேங்கிறாங்க. யாருப்பா தலைவர், யாருப்பா செயலாளர், இதுக்கெல்லாம் யாருப்பா செலவு பண்ணுவா, எனக்கு குடும்பம் இருக்குது, என்ற தொழில் போயிரு, அது இதுன்னு. இது எல்லாம் காலம் கடந்து இன்னைக்கு நாம இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து குடும்பம் இல்லாதவர்களா, தன்னுடைய குடும்பங்களை ஒரு நிலையான இடத்துக்கு கொண்டு வந்து ஒரு தொழில் மூலியமாக அந்த பெற்ற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு நிரந்தர தொழிலை அமைத்து விட்டு நாம இருக்கிறோமே ரிட்டையர்டு ஏஜுக, நாமெல்லாம் ஏன் சேர்ந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்லது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறு எதிர்ப்புக்கு மீறி இந்த அரசியல் கட்சியை உருவாக்கணும். உருவாக்கி அரசியல் கட்சிக்கு கிராமந்தோறும் நமது மக்களை போய் சந்தித்து இந்த மாதிரி அரசியல் கட்சி உருவாக்கிறோம் வாங்கணும் போது பல்வேறு கேள்விகள், சூட்கேஸ் வாங்குறதுக்கா, பணம் சம்பாதிக்கிறதுக்கா அப்படின்னு கேட்கறாங்கல்லங்க. எங்களை கேட்கிற கேள்வி அல்லது, நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க.
இவர்களெல்லாம் ஏஜென்ட்டுக, அரசியல் கட்சிகளுடைய ஏஜென்ட்டுக. எங்கடா இவங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சா ஒவ்வொரு தேர்தல்லையுமே என்ற ஜாதி சங்கத்தை ஓட்டு நான் உங்களுக்கு போடுறேன், எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு இருந்தவங்க இப்ப வாங்குறதுக்கு இல்லாம போயிருமே இவங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சா அப்படிங்கிற ஒரு திட்டமிட்டு இந்த அரசியல் கட்சியை குழப்புவதற்காக மக்கள் மத்தியில தப்பான கருத்துக்களை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்களாம் இதுக்கு முன்னாடி அரசியல் கட்சி கிட்ட காசு வாங்கிட்டு இருந்தீங்களா? சூட்கேஸ் வாங்கிட்டு இருந்தீங்களா? உங்களுக்கு கிடைக்காம போயிருன்னு சொல்லிதான் எங்க மேல பழி போடுறீங்களா? நான் இந்த ஜனங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு நீங்க என்ன எங்களுக்கு பண்ணியிருக்கீங்க? உங்களுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசுகள் வருங்காலத்தில் ஒரு அரசு அதிகாரியாக வரணும், ஒரு அரசியல்வாதியா வரணும் அப்படிங்கறத குரல் கொடுக்கறதுக்காக உங்களை கூப்பிட்டு இருக்கோம். ஏதோ CMS சாருக்கு நம்மளுக்கும் வந்து பொழப்புக்கு வேற வழி இல்லை, உங்களை எல்லாம் இப்படி கூப்பிட்டு உட்கார வச்சு நாங்க ஒரு நிதி திரட்டோம்னு கேட்டிருக்கிறோமா? எங்களுடைய உழைப்பால் வந்த பணத்தை செலவு பண்றதுக்காக யாரோ ரெண்டு பேர் வரணும் நம்ம இனத்துல. இனத்திற்காக குரல் கொடுத்து இன மக்களை காப்பாற்றுவதற்காக ஒரு சாதாரண எஸ்சி குடும்பத்தில் இருக்கிறவன் ஒருத்தன் வந்து அவனுடைய ஜாதியை காப்பாற்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான். நாம நாட்டை ஆண்டோம், உலகத்தை ஆண்டோன்னு வரலாறு படிக்கிறோம். நம்ம இனத்தை காப்பாத்துறதுக்கு யாரோ ரெண்டு பேர் வரக்கூடாதா? அப்படி நாங்க இந்த மேடையில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் வந்தது தப்பா? தப்புன்னு சொல்லுங்க, நாங்களும் இங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறோம். ஏன்னா இந்த பிரச்சாரம் பண்றாங்க சூட்கேஸ் அதுன்னாங்கல்ல, அவங்களுக்கு பாதிப்பு. அவங்க இன்னும் சூட்கேஸ் வசூல் பண்ண முடியாது. எந்த அரசியல்வாதியுமே எங்களைத்தான் நம்புவான், இந்த அவங்கள நம்ப மாட்டா. அப்படி ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நம்ம இனத்துக்கிட்ட எல்லா ஒற்றுமையும் இருக்குது, பலம் பொறிந்த இனம் நம்ம. ஆனால் நம்ம சொல்றக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்துக்கும் போய் சேர்றது இல்லை. இன்னைக்கு நீங்க ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர்த்துக்கு மேல இங்க வந்திருக்கீங்க. இந்த மூணு மாவட்டத்திலே சேர்ந்தா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் நாம் இருக்கிறோம் நம்ம இனமிட்டும். நீங்க என்ன பண்ணணும், வந்தவங்க வராதவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம ஜாதி ஒரு அரசியல் கட்சி உருவாக்கி இருக்குது, இந்தந்த மாதிரி கொள்கைகள் இருக்குது, நம்ம குழந்தைகள்லாம் நாளைக்கு வந்து வருங்காலத்துல சுதந்திரமா வாழணும்னா இந்த அரசியல் கட்சியை நாம் ஆதரிக்கணும். திமுகவை ஆதரிச்சீங்க, அண்ணா திமுகவை ஆதரிச்சீங்க, காங்கிரஸை ஆதரிச்சீங்க, கம்யூனிஸ்ட் ஆதரிச்சீங்க, இப்ப விஜய் ஆதரிக்கிறீங்க. தப்புன்னு நான் சொல்லல, எந்த கட்சி வேணா ஆதரிங்க. சமுதாயம் இனத்திற்காக ஒரு அரசியல் கட்சி வந்தாச்சுன்னா இனப்பற்றது உங்ககிட்ட வேணும். இனத்திற்காக நீங்க குரல் கொடுக்கணும். இனத்துல வந்து யார் அந்த தொகுதியில் நின்னாலும், ஏ நம்ம இனத்துக்காரன் நிக்கிறான், அவனை நாம் ஆதரிக்கலாம், அவனுக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வந்தா பத்தாது. இத வராத ஜனங்க கிட்ட நீங்க போய் சொல்லணும்.
சொல்றதுனால நம்மளுடைய பலம் ஓங்கும். மற்ற இனத்தை சேர்ந்தவனும் மற்ற அரசியல்வாதியும் நம்மளை பார்த்தா பயப்படுவான். ஒரு மணிகார் ஆபீஸுக்கு போகணும்னா நம்ம இன்னொரு அரசியல்வாதி கூப்பிடுறீங்க. நீங்க ஒரு காவல் நிலையத்துக்கு போகணும்னா ஒரு அரசியல்வாதி கூப்பிடுறீங்க. இந்த அரசியல்வாதி கிட்ட பொறுப்புக்காக காசு கொடுக்குறீங்க. எனக்கு இந்த பொறுப்பு வாங்கி கொடுங்க, மாவட்ட செயலாளர் கொடுங்க, ஒன்றிய செயலாளர் கொடுங்கன்னு. இது வரைக்கும் நீங்க திமுக அண்ணா திமுக ஆதரிச்சீங்கல்ல. இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க சொல்லுங்க, யாராவது கைதூக்கி நான் திமுகவில் மாவட்ட செயலாளரா இருக்கேன், அண்ணா திமுகவில் ஒன்றிய செயலாளரா இருக்க, இல்ல மாவட்ட செயலாளரா இருக்கேன்னு நம்மளுக்கு யாராவதுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்களா? இந்த அரசியல்வாதிக நம்மளை அடிமையா தானே வச்சிருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி ஜனநாயக வெற்றி கழகம் நம்ம ஜாதிக்காருக்கு எல்லாத்துக்கும் பதவி கொடுக்கிறோம். இந்த பதவினால உங்களுக்கு என்ன லாபம்? ஒரு லெட்டர் பேட் அடிங்க, ஒரு விசிட்டிங் கார்டு வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு காவல்துறைக்கு போகணும், நம்ம மக்களுக்காக ஒரு மணிகார் ஆபீஸ் போகணும், ஒரு தாசில்தார் ஆபீஸ் கிட்ட போகணும், இந்த லெட்டரை காட்டுங்க, விசிட்டிங் கார்டை காட்டுங்க. அவன் எந்திரிச்சு நின்று உங்களுக்கு சேர் ஓட்டு உட்கார வச்சு தலைவரே சொல்லுங்க அப்படிங்கிற அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அரசியல் அங்கீகாரம். அதன் மூலியமா நீங்க வந்து நம்ம குழந்தைகளை வந்து ஒரு அரசு துறையில வேலை வாய்ப்பு கொண்டு போகலாம். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம அரசு துறையில் வேலையில் இருக்கிறோம்? அதனாலதான் நாம இத்தனை குறைபாட்டுகளும் உங்ககிட்ட இருக்கிறத வந்து நம்ம கிட்ட எல்லா செல்வமும் இருக்குது, ஒற்றுமை இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனால் பொறுமை இல்லை. நாம மைக்கில் பேசுவோம், பின்னாடி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த வார்த்தையை கெடுக்கிறதுக்கு, நம்ம சிந்தனையை மாத்துவதற்கு. இதுதான் அரசியல். அப்ப இது எப்ப நாம மாறுவோம்? அப்ப C M S வந்து தமிழ்நாடு முழுதும் ரவுண்ட் அடிச்சு எங்களை போல் இருக்கிறவெல்லாம் நீங்க ஏன் இத்தனை நாளா அரசியல் கட்சியிலிருந்து நீங்க என்ன சாதிச்சீங்க, ஏன் நம்ம சமுதாயத்துக்காக நீங்க குரல் கொடுக்க கூடாது, சமுதாய அரசியலுக்கு வாங்க, நீங்க திமுக இருந்து கத்துக்கிட்டதெல்லாம் நம்ம சமுதாயத்துக்கு சொல்லி கொடுங்க, நம்ம சமுதாயத்தை வளர்த்துங்க அப்படிங்கிற வளர்ச்சிக்காகத்தான் நாம வந்திருக்கோம். எல்லா மாவட்டத்திலையுமே குறும்பராட்ட ஒற்றுமை யாருகிட்டும் இல்லை. பல் பழங்காலத்திலிருந்து இன்னும் நம்ம கலாச்சாரம் மாறவில்லை. நம்ம குழந்தைங்க என்னதான் படிச்சு கல்வியில வந்து வெளிநாடு போனாலும் நம்மளுடைய கொள்கைகள்லாம் அப்படியே தான் இருக்கு. ஆகையால் வந்து நம்ம இன்றைக்கு பல்வேறு விதமா யாரோ சொல்லிட்டு பொட்டி வாங்கினா, காசு வாங்கினா, அது வாங்கினா, அவனெல்லாம் அந்த ஆளுகளை வர சொல்லுங்க, நாம இந்த மேடையில் அந்த ஆளை உட்கார வச்சிடலாம், அவரே நடத்திட்டு அவருக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம், பண உதவி பண்றோம். அப்படி மின் வர்றதுக்கு யாரா தயாரா?
இந்த கூட்டத்துல. இல்ல அந்த மாதிரி குறை சொல்றவங்களை வர சொல்லுங்க, நாங்க பதவி கொடுக்கறோம், உங்க பின்னாடி நாங்க நிக்கிறோம். இத முதல் வந்துங்க குறை சொல்லுவதை நிறுத்துங்க. உங்களால நல்லா செய்ய முடியலன்னாலும் பரவாயில்ல, தப்பான வழிகாட்டாதீங்க, தவறான செய்திகளை பரப்பாதீங்க. வாட்ஸ்அப்லையும் அதுலயும் இதுலயும். ஒரு இனத்திற்காக இது பாடுபடுறோம், இன மக்களை காப்பாற்றுவதற்காக இந்த போராட்டம், ஆர்ப்பாட்டம், கொள்கைகள் எல்லாமே. இந்த இனம் வளர்ந்தால் நம்மளுடைய மக்கள் வாழ்வார்கள், உயர்வார்கள். இதை மனசில் நினைச்சிட்டு ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு போனா வராதவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்க. அப்ப எங்களுக்கு வந்து மீண்டும் உற்சாகமா இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு உங்களுடைய ஆதரவு வேணும். அரசியல் கட்சி உருவாக்கிட்டோம். பல்வேறு அரசியல் கட்சியை நம்மளுடைய தொண்ணூறு சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வாக்காளர் நாம் இருக்கிறோம். ஒரு சட்டமன்றமும் ஒவ்வொரு மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு கோவை மாவட்டத்தில் பத்து சட்டமன்றம் இருக்கு. பத்து சட்டமன்றத்திலையும் வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டு இருக்குது. அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த ஊர், திருச்சி, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்துங்க குறைந்தது வந்து பதினையாயிரம் ஓட்டிலிருந்து அறுபதாயிரம் ஓட்டு வரைக்கும் நாம் இருக்கிறோம். அப்ப நம்ம ஓட்டு வங்கி இல்லைன்னா எந்த அரசியல்வாதியும் ஜெயிக்க முடியாது. இத்தனை நாளா நம்மளை எல்லாமே கவுண்டருன்னு சொல்லி நம்ம ஓட்டை பூரா அடுத்தவன் திருடிட்டு இருந்தான். இன்னைக்கு நாம அந்த ஓட்டு பூரா குடும்ப நோட்டு, நாங்க யாரை ஆதரிக்குமோ அவன் தான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும் அப்படிங்கிறது வந்து தொகுதி வாரியா நம்ம ஜாதி வாரிய கணக்கெடுத்து ஓட்டுகளை சேகரித்து இன்னைக்கு நாம் அதைய அடுத்த கட்சி பார்வை குற்றிருக்கிறோம். ஆகையால் அடுத்த கட்சி பார்வைகள் எல்லாம் நம்ம நம்ம அரசியல் கட்சியை நோக்கி இருக்குது. யாரு வேணாலும் நம்மளை கூட்டணியில் சேர்த்துவதற்கு தயாரான நிலையில் இருக்காங்க. நாம யாருக்கும் இதுவரைக்கும் உத்தரவாதம் கொடுக்கல. மத்திய ஆளக்கூடிய பிஜேபியா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, அழைப்புகளும் நம்மளை எல்லாருமே திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த மாநாட்டில் என்ன நடக்குதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கான். இந்த கூட்டத்துல அவ்வளவு வந்து செல்வமும் செல்வாக்கும் ஓட்டு வங்கியும் இருக்கக்கூடிய இயக்கம் இது. உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. உங்ககிட்ட மிகப்பெரிய ஒரு பலம் இருக்குது, பேச்சு சொல் இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம குழந்தைகள் வந்து இன்னைக்கு கல்வியில முன்னுக்கு போயிட்டான், வேலை வாய்ப்புல முன்னுக்கு போயாச்சு. எல்லாருமே இன்னைக்கு முப்பது பர்சன்ட் நம்ம ஜாதிக்காரர் வந்து வெளிநாட்டுல இருக்கான் நம்ம குழந்தைங்க.
இந்த மாவட்டத்தில் எவ்வளவுன்னு தெரியாது. கோவை மாவட்டத்தில் இருபது பர்சன்ட் நம்ம இனத்தை சேர்ந்தவங்க வந்து அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, எல்லாம் சிங்கப்பூர், மலேசியான்னு தான் இருக்காங்க. எதுல நம்ம குறைஞ்சிட்டோம்? அரசியல்ல மட்டும்தான் நம்ம வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம். அதற்கு காரணம் நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு யாருக்கும் அரசியல் கத்துக் கொடுக்கவில்லை, அரசியல் வழியில நடக்கவில்லை, அரசியல்ல வந்து இப்படி எல்லாம் வாங்கணும்னு சொல்லல. சொல்லி இருந்தால் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நாம மந்திரி ஆயிருப்போம், பத்து சட்டமன்ற உறுப்பினராயிருப்போம், டெல்லியில வந்து நம்மளுடைய குரல் கிடைச்சிருக்கும். இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்கள்ல பல்வேறு இடங்கள்ல இந்த கூட்டங்களை போட்டு இந்த கருத்துக்களை நாங்க சொல்லிட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவு இந்த கூட்டத்திற்கு பின்னால் நல்ல விதமா இருக்குன்னு நம்பிக்கையில தான் நாங்க இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கோம், உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம். நீங்க CMS உடைக்கு முழு ஆதரவா கொடுங்க. அவருக்கு நாங்க கோவை மாவட்டம் அவர் பின்னாடி நிக்கிறோம் நாங்க ஆதரவா. இதை வந்து வாழ்க்கையில வந்து மறந்துடாதீங்க. இது எங்களுக்காக இல்ல. இப்ப தம்பி சொன்னாப்படி எனக்கு அறுபத்தெட்டு வயசாயிருச்சு. எனக்கு பின்னாடி வர்றது உங்களாட்ட குழந்தைக, இளைஞர்கள் இந்த பொறுப்புக்கு வரணும், இந்த அரசியல் கட்சியை நடத்தணும். இது குடும்ப சொத்தல்ல, இது பொதுமக்கள் சொத்து, நம்ம சமுதாயத்துடைய சொத்து. சில அரசியல் கட்சிக அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் வாரிசா வருவாங்க. மன்னராட்சி, நம்மளது மக்களாட்சி. இதை நீங்க புரிஞ்சுக்கங்க. இதற்கு மேல நான் என்ன உங்ககிட்ட கருத்தை சொல்றதுன்னு தெரியல. யாரு நம்மளுக்கு நம்ம ஜாதிக்காரர் எதிரி இல்லை, எல்லாரும் நண்பர் தான். யாரையும் வேற்றுமையா பார்க்காதீங்க. அவங்க கிட்ட நம்மளுடைய கொள்கையை சொல்லுங்க, ஜாதியுடைய பற்றுதலை எடுத்து சொல்லுங்க, அவங்களும் நம்ம கூட வருவாங்க. இன்னைக்கு வந்து வேணா அவங்க வந்து வேற பக்கம் இருக்கலாம் ஒரு கட்சியில, எப்படா திடீர்னு நீங்க போறதுன்னு வர வேண்டாம், அங்கேயே இருங்க. ஆனா நம்மளுடைய அரசியல் கட்சி எடுக்கிற முடிவுக்கு நீங்க எங்க இருந்தாலும் ஆதரவு பண்ணுங்க, அது போது. அதுதான் மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியை தொடர்ந்து இந்த இயக்கத்துக்கு நீங்கள் தருவீங்க என்று நம்பிக்கையின் பேரில் எனக்கு வாய்ப்பளித்தவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.